ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 17-12-2023 மார்கழி மாதம் முதல் நாள். மார்கழி மாதம்னு டக்குன்னு ஞாபகம் வந்ததுக்கு ஆண்டாள் தான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே பண்ணோம். அப்படி அந்த பெருமாள் அப்படி பாடியிருப்பாங்க பாருங்கள். காதலுங்கிறது அதாங்க காதல். நீங்கள் போய் எதையோ ஒன்று பாடுங்களேன், சும்மா போய் பாடுங்களேன் அவரை பற்றி, அந்த காதலில் உள்ளுக்குள்ளே அதுவாக வார்த்தைகள் வரும். அதான் காதலிக்கும் போது தான் கவிதைலாம் நிறையா வருதில்லை. நிறைய பேர்த்த கவிதைலாம் எழுதியிருப்போம்ல. நானும் வயசெல்லாம் நிறையா எழுதியிருக்கேன். ஆனால் இப்போ தான் நிறையா எதுவும் வரமாட்டேங்குது. இறைவனை நினைக்கும் போது இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த காதல் இறைவன் மீது இருக்க வேண்டும். அதான் இறைவன் மீது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி போய் நின்னீங்கன்னா அவங்களுக்கு வந்தது பாருங்கள் ஒரு வார்த்தை. அந்த சூடி கொடுத்த சுடற்கொடியால் அவங்களுக்கு நம்ம வந்து மகிழ்ச்சியாக இந்த மார்கழி மாதம் அந்த மார்கழி 30 நாட்களும் நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். முடிந்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களால் இயன்றவர்களுக்கு உணவளியுங்கள். மார்கழி மாதம் முதல் நாள் உணவளிப்பது மிக மிக சிறப்பு. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு தண்ணி பாட்டிலோட அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. சிறப்பாக அன்னதானம் செய்யுங்கள். திருப்பூரில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒன்று சேர்ந்து அன்னதானம் சிறப்பாக செய்யலாம். நம்ம சிறப்பாக பண்ண இருக்கிறோம். சிறப்பாகவே நம்ம செஞ்சிருவோம். எதை செஞ்சாலும் மகிழ்ச்சியாக நிறைவாக செய்வோம். இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது வாங்க பார்க்கலாம். அருமையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி துவங்கி இருக்கிறது. இந்த மார்கழி 1 இரவு 8:55 வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. காலை 7:57 வரைக்கும் திருவோணம் நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு அவிட்டம் நட்சத்திரம். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 7:12 வரைக்கும் வியாக்காதம் நாம யோகம் இருக்கிறது. வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதன் பின்பு ஹர்சனம் நாமயோகம் இருக்கிறது. ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. காலை 10:02 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு இரவு 8:55 வரைக்கும் பாலவகரணம். ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:55 வரை பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌளவகரணம் சனி பகவான். ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 1 பாலவகரணம் சேர்ந்து வருகிறது. அதாவது மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். இந்த காலத்தில் பாலவகரணம் சேர்ந்து வருகிறது. ஐயப்பன் கோயிலுக்கு போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. நீங்கள் ராகு கேது வழிபாடு செய்யுங்க. பத்ரகாளி அம்மனை போய் நல்லபடியாக வணங்குங்க. துர்க்கை அம்மனை வணங்கலாம். அதே போல் அகோர வீரபத்திரரை வணங்கலாம். நீங்கள் வந்து காலபைரவரை வணங்கலாம். லக்ஷ்மியை வணங்கலாம். இதை யாரை வணங்குனீங்கனாலும் அவங்களுடைய பவரை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டுவாங்க. வாங்க, இன்றைய பஞ்சபட்சி எப்படி என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறதுன்னு பார்த்துட்டோம். இப்போது நம்ம ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து திருப்பூரில் மார்கழி மாதம் 30 நாட்கள் நம்ம உணவளிக்க காத்திருக்கிறோம். யாரேனும் நீங்கள் எங்களோடு இணைந்து பணியாற்ற விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு உண்டான பதில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் எங்கே வேணால் உணவு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க நல்லபடியாக. ஏன்னா முன்னோர்கள் மாதம் 30 நாளும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மாதம். அதனால தான் வாசலில் கோலமிட்டு சாணியை பிடித்து பிள்ளையார் பிடித்து அதில் பூசணி பூ வைத்து நம்ம வணங்கிட்டு வந்தோம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கிறது. இதை நான் விரிவாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். முடிந்த அளவுக்கு காலையில் நேரமாக எழுந்திரிச்சிருங்க. உங்கள் முன்னோர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வருவாங்க. 4:30 to 6. Non veg சமைக்கிறத தவிர்த்துருங்க. உங்கள் முன்னோர்களுக்கு மதிப்பளியுங்கள், அவர்களை மகிழ்வாக வீட்டுக்கு அழையுங்கள், அவர்களுக்காக உணவளியுங்கள், அவர்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வாழ்க்கை வேறு விதமாக மாறிவிடும். மீண்டும் அருமையான திங்கட்கிழமை எப்படி இருக்கிறதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்.
ॐ नमः शिवाय।